மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பேற்று ஏற்று அன்புமணிக்கு உதவியாக எனக்கு ஆமாம் வேணா அவனுக்கு இப்போ தான் நாலு மாதம் வந்தான் கட்சியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு வெயிட்லாம் என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு என்ன அனுபவம் இருக்குது நான் சொல்றது தான்

ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் மாநில இளைஞர் சங்க தலைவராக அறிவிக்கிறேன் அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக நான் அறிவிக்கிறேன் எங்கப்பா மோகன் இல்லையா மோதன் போயிட்டேன் அதனால் இன்றைய வந்து அவன் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக எனக்கா ஆமாம் வேணாக்குதான் நாலு மாதம் வந்தான் கட்சியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு வயலாம் ஜெஸ்ஸாங்கன்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு என்ன அனுபவம் இருக்குது வேறு என்ன போட்டு பண்ணுங்கள் நல்ல அனுபவம் சாலையாக பண்ணுங்கள் தான் நான் சொன்னேன் களத்தில் நல்ல ஆளு வேணும் நல்ல திறமையாக வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொருள் போட்டு நான் சொல்கிறது தான் நீங்கள் சொல்லுங்கள் கேட்கணும் யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும் எல்லாம் பண்ணுங்க நீங்கள் பண்ணுங்க புரியுதா நான் சொல்கிறது கேட்கலன்னா யாரையும் இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்குற கட்சி நான் சொல்றதை கேட்க நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரி சரி மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கை தாட்டங்கப்பா குடும்பத்துல இன்னொன்னு போடு குடும்பத்துல வச்சு நன்றி நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த சென்னையில் பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனி அலுவலகம் ஒன்று திறந்திருக்கு மூணாவது திருவிழாச்சிருக்கு மீண்டும் சொல்கிறேன் உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் மோகன்லன் பரசராமன் போர் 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 சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் டூ எயிட் அது இது குறிச்சிக்க என்ன எல்லாம் என்ன வந்த இப்போன்னா பார்க்கலாங்க அழகெல்லாம் இன்னொரு ஆளுங்க கறந்துங்க நடத்து நடத்துகிறேன்னு தானே சொல்கிறேன் நடத்துவன் அவர் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு முகம் தானே உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளோ வேறு என்ன சொல்ல முடியுங்க முகந்தன் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றோம் அதுதான் செய்யணும் வேற அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகி கொள்ளுங்கள் யாரா இருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம் நன்றி யாரோ சொல்றது கூட்டம் நிறைவு பெறுகிறது நிறைவாக நன்றி சொல்ல